ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூச விரத பண்டிகையை நம்ம வீட்டில் நம்ம முருகப்பெருமானுக்கு எப்படிலாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்ற வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் எல்லார் வீட்லேயும் வந்து எல்லாருமே வந்து தைப்பூச விரதம் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்டு நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் முருகப்பெருமான் கிட்ட வேண்டுதல் வச்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசம் அன்னைக்கு எனக்கு டே வந்து 4 o'clockலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆஸ் யூஷுவல் காலையில் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாசலுக்கு எல்லாருமே கோலம் போடுற மாதிரி நானுமே வந்து கோலம்லாம் போட்டு நிலைவாசலுக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி முடிச்சிருந்தேன். முடிச்சுட்டு நான் வந்து காலையில் 6 to 7 செவ்வாய் ஒரு நேரத்தில் நிலைவாசலில் விநாயகருக்கும் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அதற்கு அடுத்தது தான் வீட்டுக்குள்ளார வேலையை தொடங்க ஆரம்பிச்சேன். நம்ம முருகப்பெருமானுக்கு வடை பாயசத்தோட படையலுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து 6 வாரங்கள் வெற்றிலை தீபம் செவ்வாய் ஒரு நேரத்தில் ஏற்றிட்டு வந்துருந்தேன். அதையுமே வந்து செவ்வாய் ஒரு நேரத்தில் எல்லாமே வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக வந்து சமையல் வேலையை ஆரம்பித்தாச்சு. சமையல் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, வடை, பாயசம், சாம்பார் சாதம், முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச கந்தரப்பமும் செஞ்சுருந்தேன். செஞ்சு ஒரு 11:30க்கெல்லாம் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதற்கு அடுத்தது வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்காக ரெடி பண்ணிக்கிட்டேன். ஒரு 7 வகையான அபிஷேகம் தான் செஞ்சுருந்தேன். பால், சந்தனம், தயிர், குங்குமம், பன்னீர், இந்த மாதிரி 7 வகையான அபிஷேகமும் வந்து செஞ்சு ரெடி பண்ணி எல்லாமே வந்து அவருக்கு அபிஷேகம் செஞ்சு நல்லபடியாக முடிச்சாச்சு. நாம் வந்து அபிஷேகம் செஞ்சோம்னா ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் வந்து அவருக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு பூ வச்சுட்டு அதுக்கு மேலே ஆரத்தி மாதிரி செஞ்சு முடிச்சுட்டு தான் நம்ம அந்த மாதிரி அடுத்த அபிஷேகம் காமிக்கணும். நம்ம நல்லா கோவிலில் நீங்கள் நோட் பண்ணுங்கள், அபிஷேகம் செய்யும்போது அந்த மாதிரி தான் செய்வாங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு ஆரத்தி காமிச்சிட்டு தான் அடுத்த அபிஷேகத்துக்கு போவாங்க. நானுமே அப்படி தான் செய்வேன். அந்த மாதிரி செஞ்சு முடிச்சிருந்தேன். முடிச்சுட்டு அதற்கடுத்தது வந்து நம்ம முருகப்பெருமானை வந்து பூவால் எல்லாமே அலங்காரம் செய்யணும். அதற்காக ஏற்பாடும் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து தைப்பூச விரதம் தவற விட்டு இருந்தாலும் பரவாயில்ல, மாதம் மாதம் வரும் கிருத்திகை நட்சத்திரம், இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, இந்த மாதிரி நாட்களில் நம்ம முருகப்பெருமானுக்கு நம்ம நினச்ச மாதிரி நம்ம வழிபாடு செஞ்சுக்கிடலாம். ஒரு சிலர் வந்து தைப்பூசம் விரதம் வந்து தவறு விட்டுருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நாட்களில் நம்ம கேட்ட நாட்களை நம்ம வந்து தேர்ந்தெடுத்துட்டு நம்ம முருகப்பெருமானுக்கு வழிபாடு விரதம் இருந்து செஞ்சுக்கிடலாம். நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு நிறைய பொருட்கள் வச்சு அபிஷேகம் பண்ணுறீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஆரத்தி காமிச்சிட்டு அவருக்கு குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு தான் அடுத்த அபிஷேகத்தை நம்ம ஆரம்பிச்சுக்கிடணும். நான் வந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் செம்பருத்தி பூ பூத்திருந்தது. அதையுமே வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு ரொம்ப சிறப்பான பூக்கள் செம்பருத்தி, தாமரை இதெல்லாமே நம்ம வீட்டில் இருந்தது. அதெல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு கதம்பம் பூ மாதிரி வாங்கியிருந்தேன். அதையுமே வந்து வாங்கி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நான் வந்து வெற்றிலை தீபம் போட்டுட்ருந்தேன். அதில் வந்து சிகப்பு நிற திரி தான் வந்து 6 வாரங்களும் போட்டு ஏற்றிட்டு வந்திருந்தேன். இப்போ அதையுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு முருகப்பெருமானுக்கு ஏற்ற கோலம் 6 எழுத்து மந்திரமான சரவணபவா ஷட்குண கோலம் போட்டுட்டு 6 வெற்றிலை வந்து அழகாக வந்து மயில் தோகை மாதிரி விரித்து வச்சுட்டு அதுக்கு மேலே அகல் தீபத்தை எல்லாமே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு சிகப்பு திரி போட்டு எல்லாம் பூவால் அலங்காரம் பண்ணி வேலுக்கு வந்து எலுமிச்சை பழமும் குத்திட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அவருக்கு வந்து படையல் போட ஆரம்பிச்சிருந்தேன். அன்னைக்கு வந்து வேல்மாறல் வந்து படிக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்றதுனால வேல்மாறல் புத்தகத்தையும் வந்து பூஜையில் வச்சுட்டு படையலுக்கு வந்து எல்லாமே சாப்பாடு எல்லாமே வந்து பரிமாறி ரெடி பண்ணி வச்சுட்டு தீபம்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதற்கு அடுத்தது நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு தைப்பூச விரத வழிபாடை நல்லபடியாக வந்து தூப தீப ஆராதனையோட செவ்வாய் ஓரை நேரத்திலேயே நான் வந்து பூஜையை செஞ்சு முடிச்சிருந்தேன். முடிச்சுட்டு அதற்கு மேலே வந்து வேல்மாறல் புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு வந்து சிகப்பு நிறம் உகந்தது அப்படின்றதுக்காக நான் வந்து ரெட் கலர் சாரியே கட்டியிருந்தேன். அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்றதுனால முடித்த உடனே வேல்மாறல் பதிகம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
பூஜையை செஞ்சு
இந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு கரெக்டாக எனக்கு 1:45க்கு மேலே ஆயிடுச்சு. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சரி ஈவினிங்க்கு மேலே நம்ம வடபழனி கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கிளம்பி போயிருந்தோம். ஆனால் அந்த இடத்துல காலை கூட வைக்க முடியல. அவ்வளோ ஒரு கூட்டம், சரியான கூட்டம், கூட்ட நெரிசல். அங்கே வந்து சுத்தமாக நம்ம பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வண்டியை திருப்பிட்டு சென்னை அடையாறில் இருக்கிற அறுபடை வீடு முருகன் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து ஆறுபடை வீரன் கோவிலும் இருக்குது. அந்த கோவிலில் எந்த கோவில்னாலும் நம்ம போயிட்டு தரிசனம் பார்த்துக்கலாம். அங்கே வந்து ஃப்ரீயாக இருக்கும் இடம், கடற்கரை ஓரம் சூப்பராக இருந்தது. கிளைமேட்டு, அந்த பௌர்ணமி நிலவு செம்மையாக இருந்தது. அதை பார்க்கவே ரசிக்க எல்லாமே போயிட்டு நாங்கள் வந்து விளக்கும் அங்கேயே போட்டுட்டு நல்லபடியாக வீடு திரும்பியாச்சு. நீங்கள் சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அடையாறில் இருக்கிற அறுபடை முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சூப்பராக இருக்கும் கோவில். அதுவும் பௌர்ணமி நேரத்தில் போனீங்கன்னா பார்க்க அட்டகாசமாக இருக்குங்க. அங்கே பார்த்திங்கன்னா கோவிலில் நல்லா ஒரு பஜனை எல்லாம் நடந்துட்டு இருந்தது. நிறைய பேர் வந்து முருகன் பாடல்லாம் வந்து பாடிட்டு இருந்தாங்க. அதையுமே சந்தோஷமாக பார்த்துட்டு வீடு திரும்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
நல்லதே நினைப்போம்.
நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye. Vetrivel முருகனுக்கு அரோகரா.